கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி இரண்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று என்று பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் கூட உங்களுடைய வாழ்க்கையிலே தள்ளப்பட்ட ஒரு நிலையிலே காணப்படலாம். ஏன் உங்களுடைய குடும்பத்துல நீங்க செய்த ஏதோ ஒரு காரியத்து நிமித்தம், ஐயோ இப்படி ஒரு காரியத்தை செய்து விட்டாயே என்று சொல்லி உங்களை தள்ளி உதறி தள்ளி விட்டு உங்களை ஒரு மனிதனை போல கூட மதிக்காத நிலையில தள்ளப்பட்டு நீங்க காணப்படலாம். ஏன் உங்க வேலை ஸ்தலத்துல உனக்கு இவ்வளவுதான் தகுதி, இதெல்லாம் செய்ய உனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி மற்றவர்களுக்கு கிடைத்த அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காமல் உங்களை அவர்கள் தள்ளி வைத்திருக்கலாம். உங்க நண்பர்கள் மத்தியிலே என் பணம் இல்லாததுனால, அந்தஸ்து இல்லாததுனால உங்களை தள்ளி வைத்திருக்கலாம். எப்படிப்பட்ட நிலைமையில நீங்கள் இருந்தாலும் நீங்கள் அதை குறித்து கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் தள்ளப்பட்ட உங்களை தலைக்கல்லாக மாற்றும்படி தேவன் நம்மோடு இருக்கிறார். இது கர்த்தராலே ஆயிற்று என்று இந்த வசனம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, நம்மாலே, நம்முடைய தகுதியினாலே, நம்முடைய முயற்சியினாலே ஆகாத காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். தள்ளப்பட்ட உங்களை மூளைக்கு தலைக்கல்லாக மாற்றும்படி அவர் நம்மோடு இருக்கிறார் என்று விசுவாசித்து நீங்கள் பிரயாணிங்கள். உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாக அற்புதங்களை பார்ப்பீர்கள். தள்ளப்பட்ட ஒரு மூன்று பேரை ஆண்டவர் எப்படி உயர்த்தி இருக்கிறார் என்று சொல்லி நம்ம வேகமாக பார்க்கலாம். முதலாவதாக தாவீது ராஜா. நம்ம எல்லாருக்கும் தெரியும் தாவீது ராஜாவின் சூழ்நிலையை குறித்து. குடும்பத்தாரால் எப்படி தள்ளப்பட்டிருந்தார். தன் தகப்பனாலே அவருக்கு ஞாபகம் வராத அளவுக்கு தள்ளி வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட தாவீதை ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு அவர் ராஜாவாக உயர்த்தினார். ஆம் தேவ பிள்ளைகளே, ராகாப் என்பவள் எரிகோவின் மதில்களிலே வாசம் செய்த ஒரு வேசி. அவளை வேசி என்று எல்லாராலும் தள்ளப்பட்ட ஒரு ஒருவளாக தான் ராகாப் இருந்திருப்பார். ஆனால் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த ராகாப் இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாற்றிலே இடம் பிடிக்கத்தக்கதாக அவளை ஆண்டவர் மாற்றினார். எப்படி? ஆண்டவர் மீது அவள் வைத்திருந்த அந்த விசுவாசம், அவள் இஸ்ரவேல் ஜனத்தை குறித்து, இஸ்ரவேலின் தேவனை குறித்து கேள்விப்பட்டு அந்த தேவனிடத்திலே விசுவாசம் வைத்திருந்தாள். அப்படிப்பட்ட விசுவாசம் அவளை இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாற்றிலே மத்தேயு ஒன்று ஒன்றாம் அதிகாரத்திலே இடம் பெறும்படியாக செய்தது. ஆம் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் தாம் பிறந்த அந்த யூத குலத்தாராலே அவர் வெறுத்து தள்ளப்பட்டவர், ஒதுக்கி தள்ளப்பட்டவர், புறம்பே தள்ளப்பட்டவர். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து ராஜாவாக வரப்போகிறார். அவர் சாதாரண மனிதனாக அல்ல. இன்றைக்கும் அவர்கள் மேசியாவே வாரும் என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் நிச்சயமாக ஒரு நாள் வரப்போகிறார். அவருடைய இரண்டாம் வருகை மிகவும் சமீபமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து ராஜாவாக நிச்சயம் வரப்போகிறார். அந்த யூத ஜனங்கள் அதை காண போகிறார்கள் அவர்களுடைய சொந்த கண்களால். இந்த உலக ஜனங்கள் யாவரும் நம்முடைய சொந்த கண்களால் நாம் அந்த இயேசு கிறிஸ்துவை பார்க்க போகிறோம், ராஜாவாக பார்க்க போகிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவை தள்ளினார்கள், அவர் ராஜாவாக வரப்போகிறார். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில எந்த இடத்துல தள்ளப்பட்டீர்களோ அதே இடத்துல தலைக்கல்லாக அவர் உங்களையும் மாற்ற வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இயேசுவை விசுவாசியுங்கள், நிச்சயம் உங்களை தலைக்கல்லாக அவர் மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.